வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி சென்ற தனியார் பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஜிப்மர் மருத்துவமனை எதிரே சாலையின் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையை இடித்து மரத்தின் மீது மோதி விபத்து. அதிர்ஷ்டவசமாக காயமின்றி உயிர் தப்பிய பயணிகள். திண்டிவனத்தில் இருந்து புதுச்சேரிக்கு தனியார் பேருந்து பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. அப்போது புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை அருகே வந்து கொண்டிருந்த போது அருகில் உள்ள புதுச்சேரி காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் இருந்து திரும்பி கார் ஒன்று சாலையில் குறுக்கே திரும்பியது. அப்போது கார் மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் திடீரென பிரேக் போட முயன்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து கார் மீது மோதி சாலையில் நடுவே உள்ள சென்டர் மீடியனை இடித்து தள்ளி மரத்தின் மீது மோதி நின்றது. இந்த பயங்கரமான விபத்தில் ஒருவருக்கு கூட காயம் ஏற்படவில்லை. பேருந்து மற்றும் காரில் வந்த அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு மற்றும் போக்குவரத்து போலீசார் விபத்துக்குள்ளான பேருந்தை அங்கிருந்து அகற்றி போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விபத்திற்கான காரணங்கள் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பணேஸ்வரர் தேவஸ்தானத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழா கடந்த ஐந்தாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று வந்தன. நாள்தோறும் சுவாமி புறப்பாடும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இந்நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் மற்றும் அமைச்சர் திருமுருகன் தேரோட்டத்தின் இறுதியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சிவன், அம்பாள் மற்றும் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கோவில் யானை பிரணாம்பிகை இடம் ஆசி பெற்றார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்தவர் தூய்மையான புதுச்சேரியை உருவாக்க அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆந்திராவிலிருந்து புதுச்சேரிக்கு வரும் கஞ்சாவை ஒழிப்பதற்காக ஆந்திர தலைவர்களுடன் பேசியுள்ளதாகவும் தேர்தல் நன்னடத்தை விதிகள் இந்தவுடன் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் துணைநிலை ஆளுநரை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்.
நம்முடைய நோக்கமெல்லாம் ஒன்றுதான். பாண்டிச்சேரி மாநிலம், பாண்டிச்சேரி நகரம், காரைக்கால் நகரம் இந்தியாவிலே இருக்கின்ற நகரங்களில் தூய்மையானதாக அழகானதாக எப்படி மாற்றுவது என்பதுதான். இது ஏதோ அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் மட்டும் முயற்சித்தால் போதாது, பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் மிக மிக அவசியம். மூன்று பேரும் இணைந்து செயல்படுகின்ற பொழுது அந்த புதிய பாண்டிச்சேரியை, புதிய காரைக்காலை நம்மாலே நிச்சயமாக படைக்க முடியும். கஞ்சாவை முக்கியமாக ஒழிப்போம். நிச்சயமாக ஆந்திராவிலிருந்து வருகின்ற கஞ்சாவை ஒழிப்பதற்கு அந்த ஆந்திர தலைவர்களோடும் நான் பேசியிருக்கிறேன். தேர்தல் முடிவு வந்த பின்பு மிக கடுமையான நடவடிக்கைகள் ஆந்திரம், தமிழகம், பாண்டிச்சேரியிலும் வரும்.
கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் தொடர்ந்து நேற்று இரவு முதல் அவ்வப்போது கனமழையும் மிதமான மழையும் பெய்து வரக்கூடிய நிலையில் கொடைக்கானல் கோம்பைக்காடு அருகே உள்ள மூங்கில்காடு என்ற இடத்தில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றுக்கு அருகே உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அத்தியாவசிய பொருட்களை வெளியே கொண்டு வர முடியாமல் தவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த ஒரு மாத காலமாக வெயிலில் வாடி வந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக கொடைக்கானல் மலைப்பகுதி பரவலாக மழை பெய்து வந்தது. இந்நிலையில் நேற்று இரவு திடீரென்று கனமழை பெய்தது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் முழுவதும் தற்போது வரை மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த நிலையில் கொடைக்கானல் அருகே உள்ள பள்ளங்கி கோம்பையிலிருந்து மூங்கில்காடு செல்லக்கூடிய ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மூங்கில்காட்டில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த ஆற்றை கடந்து வருவதற்கு கயிறுகள் கட்டி வருகின்றனர். மேலும் மூங்கில்காடு என்ற பகுதி முழுவதுமாக விவசாய பகுதியாக இருப்பதால் மலை காய்கறிகளான கேரட், முள்ளங்கி உள்ளிட்ட மழை காய்கறிகள் விளைவிக்கப்பட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியே கொண்டு வருவதில் சிரமம் ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் தொடர்ந்து ஆற்றில் அதிகமாக தண்ணீர் செல்வதால் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்வதிலும் சிரமம் ஏற்படுவதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு மழையின் பொழுதும் அதிகாரிகள் ஆய்வுகள் மட்டும் மேற்கொண்டு அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள்.
ஓய்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதிக்குட்பட்ட ரவுடிகள் வீடுகள் மற்றும் பெட்டி கடைகளில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டி ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் தடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுபவரை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை அதிகரித்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து போலீஸ் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் எஸ் பி வீரவல்லவன் உத்தரவின் பேரில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய inspector Balamurugan, sub inspector Kalaiyarasan மற்றும் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கஞ்சா குற்றவாளிகளின் வீடுகளில் சோதனையில் ஈடுபட்டனர். பிறகு அப்பகுதியில் உள்ள பெட்டி கடைகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறதா என சோதனை செய்தனர். இந்த சோதனையில் கஞ்சா போன்ற எந்தவித பொருட்களும் சிக்கவில்லை. மேலும் ரெட்டியார்பாளையம் பகுதியில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மீனவர்கள் இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று புதுச்சேரி மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது.
இதுகுறித்து மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: வானிலை எச்சரிக்கைப்படி தென்மேற்கு பருவமழை மாலத்தீவு, அந்தமான் பகுதிகளில் நிலை கொண்டு உள்ளது. இதன் காரணமாக இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை புதுச்சேரி மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதாலும் இதனால் கடல் பகுதி சீற்றமாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த கட்டுமர மீன்பிடி படகு மீனவர்கள் எவரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த கட்டுமர மீன்பிடி படகு மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாது பின்பற்றி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கி பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுச்சேரியில் காலை முதல் லேசான மழை பெய்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு அதிகமாகவே வெயில் காணப்பட்டது. தற்போது வானிலை ஆய்வு மையம் அடுத்து வரும் இரண்டு தினங்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. மேலும் விவசாயிகள் விளைவிக்கப்பட்ட பயிர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் வறண்டு வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் லேசான மழையால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொடர்ந்து காலை முதல் லேசான மழை பெய்து வருவதால் வேலைக்கு சென்றவர்கள் பலர் மழையில் நனைந்தபடியும் குடைகளை பிடித்தபடியும் சென்றனர். இதனால் பகல் நேரத்தில் வெயில் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவி வருவதால் மக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மழை காரணமாக கடல் அலைகள் சீற்றமும் அதிகமாக இருக்கும் என்பதால் கட்டுமரத்தில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று புதுச்சேரி மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. புதுச்சேரி லப்போத் வீதியில் உள்ள ஒஸ்பீஸ் கான்வென்ட் ஆதரவற்ற முதியோர் பராமரித்து வரும் இல்லத்திற்கு இன்று திமுக கழக மாநில துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களிடம் உணவுக்கு தேவையான காய்கறிகள் வேண்டும் என்று மதர் கேட்டுக்கொண்டதின் பெயரில் இன்று தனது கழக சகோதரர்களுடன் சென்று உணவிற்கு தேவையான அனைத்து காய்கறிகள் ஆறு கிலோ வீதம் அவரால் முடிந்த அளவிற்கு உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வழங்கினார். உடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை தொகுதி செயலாளர் ராஜி, இருதயராஜ், விநாயகமூர்த்தி, மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற ஸ்ரீ சீதாராமர் கல்யாண மகோத்சவ நிகழ்ச்சியில் எம்பி செல்வ கணபதி உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் ஸ்ரீ சீதாராமர் கல்யாண மகோத்சவ நிகழ்ச்சி ஈசிஆர் சாலையில் உள்ள விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சென்னை ஸ்ரீ கார்த்திக் நாகேஸ்வரர் பாகவதர் மற்றும் அவர்களது குழுவினரால் நடத்தி வைக்கப்பட்டது. அதன்படி காலை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கிய நிகழ்வில் தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கல்யாண மகோத்சவம், மாங்கல்ய தாரணம் உள்ளிட்ட வைபவங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பாஜக தலைவருமான செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சிறப்பு துப்புரவு முகாமை ஆணையர் எழில்ராஜன் திருக்கனூர் பஜார் வீதியில் துவங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில கவர்னர் ராதாகிருஷ்ணன் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை தனியார் நிறுவனங்கள் மூலம் குப்பைகள் அகற்றப்படுவதில் தொய்வு ஏற்பட்டுள்ளதாகவும் குப்பைகள் அகற்றும் பணியினை தீவிரப்படுத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதையடுத்து உள்ளாட்சித்துறை இயக்குநர் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் தேங்கும் குப்பைகளை சரியான முறையில் உடனுக்குடன் அகற்றப்படுகிறதா என்பதை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள் பார்வையிட்டு குழு அமைத்து கண்காணிக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் புதுச்சேரி பகுதிகளை குப்பையில்லாத மாநிலமாக மாற்ற சிறப்பு துப்புரவு முகாம் மற்றும் ஹெச் ஆர் ஸ்கொயர் தனியார் நிறுவனம் மூலம் குப்பை அகற்றும் பணியினை ஆணையர்கள் தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் பதினைந்து நாட்கள் சிறப்பு துப்புரவு முகாம் கொம்யூன் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நடைபெற உள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருக்கனூர் பஜார் வீதியில் முகாமை ஆணையர் எழில்ராஜன் துவக்கி வைத்து தினமும் கிராமத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று சரியான முறையில் குப்பைகளை அகற்ற வேண்டும் என தனியார் நிறுவன ஊழியர்கள், சூப்பர்வைசர்கள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கினார். தொடர்ந்து திருக்கனூர் பஜார் வீதியில் இருந்த குப்பைகள் மற்றும் சாலை நடுவே உள்ள தடுப்பு கட்டையில் இருந்த விளம்பர போஸ்டர்களை ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் திருக்கனூர் மற்றும் கே ஆர் பாளையம் கிராம தெருக்களில் இருந்த குப்பைகள் அகற்றப்பட்டன.
புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு அருகே உள்ள களித்தீர்த்தல் குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் வதிஷ்டா. இவரது கணவர் நாராயணன். இவர்களுக்கு சொந்தமான வீட்டிலிருந்து அவரது மருமகள் மகேஸ்வரி என்பவர் அடித்து வெளியே அனுப்பிவிட்டதாக கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், நானும் எனது கணவரும் கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டிலிருந்து அடித்து துரத்திவிட்டு எனது மருமகள் மட்டும் வாழ்ந்து வருகின்றார். வீடு என் பெயரில் உள்ளது, ஆனால் நான் இருக்கக்கூடாது. இது சம்பந்தமாக வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்தோம். அங்கே சப் கலெக்டர் என் பெயரில் உள்ள வீடு எனக்கு சொந்தமில்லை என கூறிவிட்டார். நாங்கள் இருவரும் வயதானவர்கள். இந்த வயதில் களை வெட்டி சாப்பிடுகின்றோம். மருமகள் எங்கள் வீட்டை வாடகைக்கு விட்டு சாப்பிடுகின்றார். நீதி கிடைக்க வேண்டும் என வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்தோம். ஆனால் சப் கலெக்டர் அவர்கள் ஒரு தலைபட்சமாக செயல்படுவதை எடுத்துக்காட்டும் வகையில் அவரது பாதுகாவலர் மூலமாக எங்களை அலுவலகத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார்.
உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய சப் கலெக்டரிடம் நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்துதான் அவரை நாடி வந்தோம். ஆனால் நீதி கிடைக்கவில்லை. காவல் நிலையம் சென்றோம், அங்கும் நியாயம் கிடைக்கவில்லை. எங்களுக்கு எங்கே செல்வதென்று தெரியவில்லை. எங்களுக்கு வசிப்பதற்கு வீடு வேண்டும். இல்லையென்றால் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி கொண்டு தற்கொலை செய்து கொள்வதை விட வேறு வழி இல்லை. இதற்கு மேல் எங்களால் உழைத்து சாப்பிட முடியவில்லை என்றனர். மேலும் இது சம்பந்தமாக புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரை சந்திக்க உள்ளோம் என தெரிவித்தனர். வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புகார் அளிக்க வந்தவர்களை அலைக்கழிக்கப்படுவது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் கண்ணன், நான் அட்வொகேட்டு. இவங்க வதிஷ்டா, இவர் நாராயணன். இவங்க வந்து கல்தாகுப்பத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமான வீடு number one eighty two J M J கார்டனில் இருக்குது. அந்த வீட்டில் இருந்து மகேஸ்வரின்ட்டு இவங்க மருமக, இவங்க சீனியர் சிட்டிசன் கூட பார்க்காம அடித்து விரட்டிட்டு இப்போ அங்கே இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக திருபுவனையில் ஏப்ரலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவர் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு கலெக்டருக்கு அனுப்பிச்சார். இங்கே வந்து சவுத்து ரெவன்யூ கலெக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க அடித்து விரட்டினவங்க தான் அந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் என்ன ரோட்டில் இருங்கன்ற மாதிரி இவங்க அனுப்புகிறாங்க. இதை பற்றி பேசினா ஒரு வக்கீல்னு கூட பார்க்காம என்னை போலீஸை வச்சு வெளில அனுப்ப முய முயற்சிக்கிறாரு. தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அவங்க ஒரு மரியாதையே இல்லாமல் இருக்கிறாரு. எனக்கு ஏதோ ஒரு லஞ்சம் கஞ்சம் வாங்கியிருப்பாரோன்னு சந்தேகமாக இருக்குது. அவருடைய இந்த விசாரணை சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு மேல்முறையீடு பண்ணி இவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இவங்க ரோட்டில் இருக்கிறாங்க.
காரைக்காலில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்தில் உலக நன்மை வேண்டி ஏகாதச ருத்ரஹோமம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயத்தில் உலக நன்மைக்காகவும் கோடை வெப்பம் போக்க மழை வேண்டியும் ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர பிரதோஷ தினத்தில் ஏகாதச ருத்ரஹோமம் நடைபெறுவது வழக்கம். அவ்வாறு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏகாதச ருத்ரஹோம விழா இன்று நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்வித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. ஏகாதச ருத்ரஹோம விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்து அருள் பெற்றனர். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழா தொடங்கியது. வசந்த உற்சவ விழாவையொட்டி தினந்தோறும் ஸ்ரீராமர் ஸ்ரீ சீதா பிராட்டியுடன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளுகின்றார். இதனை முன்னிட்டு ஸ்ரீராமர் சீதா பிராட்டிக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. முதல் நாள் வசந்த உற்சவ விழாவையொட்டி பல்வேறு மலர்களால் புஷ்ப பந்தலில் ஸ்ரீராமர் எழுந்தருளினார். தொடர்ந்து அவருக்கு பாராயணம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீராமரை வழிபட்டு சென்றனர்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளையொட்டி தமிழகத்தில் இருந்து புதுச்சேரி வந்த நினைவு ஜோதியை புதுச்சேரி மாநில காங்கிரசார் ஐஎன்டியூசியினர் வரவேற்று சென்னைக்கு வழியனுப்பி வைத்தனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீபெரும்புதூரில் படுகொலை செய்யப்பட்டார். அதன் நினைவாக ஆண்டுதோறும் கர்நாடக மாநிலத்தில் இருந்து ஐஎன்டியூசி சார்பில் பெங்களூருவில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் புதுச்சேரி வழியாக நினைவு ஜோதி ஸ்ரீபெரும்புதூருக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அதன்படி முப்பத்தி மூன்றாவது நினைவு ஜோதி யாத்திரை கர்நாடக மாநில ஐஎன்டியூசி தலைமையில் நேற்று புதுச்சேரிக்கு வந்தது. ஜோதி யாத்திரை குழுவினரை வழியனுப்பும் நிகழ்ச்சி புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் இன்று நடைபெற்றது. ஐஎன்டியூசி மாநில தலைவர் பாலாஜி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி தலைவருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு யாத்திரை ஜோதியை வழியனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நினைவு ஜோதி சென்னை வழியாக நாளை ஸ்ரீபெரும்புதூரை சென்றடைகிறது. புதுச்சேரி நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்ற பிசியோதெரபி இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக பிசியோதெரபி இலவச மருத்துவ முகாம் முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் அமைந்துள்ள அர்ச்சன சுப்பராய நாயக்கர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவை நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கத்தின் நிறுவன தலைவரும் முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளருமான முன்னாள் கவுன்சிலர் சத்யராஜ் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆனந்த் பாபு, ஆசிரியர்கள் பால்ராஜ், நாகராஜ், தனலட்சுமி, கல்லூரியின் முதுகலை மாணவர்கள், மூன்றாம் ஆண்டு இளங்கலை மாணவர்கள், நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்கத்தின் உறுப்பினர்கள், பிஜேபி பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதலியார்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் சமூக சேவகர் சத்யராஜ் மற்றும் நயினார் மண்டபம் மக்கள் நல இயக்க நிர்வாகிகள் செய்திருந்தனர். முள்ளிவாய்க்கால் ஈகையர்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் புதுச்சேரி ராசா திரையரங்கம் அருகில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழீழ மண் முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதத்தில் லட்சக்கணக்கான தமிழர்கள் சிங்கள இனவெறி அரசால் கொன்றொழிக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டார்கள். அந்த பேரழிவை மறக்காமல் இருக்கவும் அப்படுகொலைக்கு நீதி கிடைக்கவும் தமிழீழ மண் விடுதலை பெறவும் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு உலகம் முழுவதும் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரியில் ராசா திரையரங்கம் அருகில் முள்ளிவாய்க்கால் ஈகையருக்கு தமிழ் தேசிய பேரியக்கம் ஒருங்கிணைப்பில் மெழுகுதிரி ஏற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
முள்ளிவாய்க்காலில் நடந்த போர்க்குற்றம், இனப்படுகொலை சர்வதேச விசாரணை வேண்டும். படுகொலைக்கு ஆளான தமிழீழ மக்களிடம் கருத்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்திய நாடாளுமன்றத்தில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை, போர்க்குற்றம் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மலரஞ்சலி நிகழ்வுக்கு தமிழ் தேசிய பேரியக்க புதுச்சேரி செயலாளர் ரா வேலிரையன் என்கிற வேல்சாமி தலைமை தாங்கினார். தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் தமிழன்பன், அரங்கதுரை, மோகன்தாசு, பெர்னாட்ஷா, பாகூர் அன்பு நிலவன், பாகூர் அசோக், தரணிவேல், மகளிர் ஆணையம் புதுச்சேரி செயலாளர் தோழர் பிரியா, தமிழழகி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநில பொருளாளர் இளங்கோவன், நாம் தமிழர் மதியழகன், தொழிற்சங்க தலைவர் ரமேஷ், புதுவை தமிழ் எழுத்தாளர் கழக செயலாளர் புதுவை தமிழ் நெஞ்சன், புதுச்சேரி தன்னுரிமை கழக தலைவர் சடகோபன், தமிழ்ச்சிறகம் செயலர் சுகுமாரன், தமிழின உணர்வாளர் கார்த்திகேயன், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஈகியருக்கு அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் இறந்த தனது செல்லப்பிராணி ராம்போவுக்கு ஏழாம் நாள் கருமாதி செய்த உரிமையாளர். புதுச்சேரி கதிர்காமத்தை சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறிய அளவில் நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ராம்போ என பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்தார். ராம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்த மதி ராம்போவுக்கு என்னென்ன உணவுகள் வேண்டுமோ அவையெல்லாம் தேடி தேடி வாங்கி வைத்து வளர்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட ராம்போ திடீரென உயிரிழந்தது. ராம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கடுமையான சோகத்திற்கும் மன வருத்தத்திற்கும் தள்ளப்பட்டனர். மேலும் தனது செல்லப்பிராணி ராம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டும் என்று கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை புதுச்சேரி முழுவதும் ஒட்டினார். அது மட்டுமல்லாமல் மேலும் தனது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் என்ன சடங்குகள் செய்வோமோ அதே போன்று வீட்டில் முன்பு பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் ராம்போவின் உடலை வைத்து உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பினார். உறவினர்களும் மாலையுடன் வந்து ராம்போவின் உடலுக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தினார்கள். இதனையடுத்து ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதே போன்று புரோகிதர் வைத்து ராம்போவுக்கு அனைத்து சடங்குகளையும் செய்து தனது வீட்டுக்குள்ளேயே அடக்கம் செய்தார். மேலும் ஒருவர் இறந்துவிட்டால் ஏழாம் நாள், பதினைந்தாம் நாள், முப்பதாம் நாள் அவர்களை நினைத்து படையலிட்டு சடங்குகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் ஏழாம் நாள் சடங்கினை உரிமையாளர் இறந்த ராம்போவுக்கு பூஜை செய்தார். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த உரிமையாளர், புதுச்சேரியில் உள்ள கால்நடை மருத்துவமனை முறையான பராமரிப்பு இல்லாமல், மருத்துவர்கள் இல்லாமல் உள்ளது. நோய்வாய்ப்பட்டு விலங்குகளை அனுமதித்தால் சரியான சிகிச்சை அளிப்பதில்லை. மேலும் அங்கு மருத்துவ மாணவர்களே மருத்துவம் பார்க்கிறதால் பல்வேறு விலங்குகள் உயிரிழக்கிறது. மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதனை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மண்ணாடிப்பட்டு கிராமத்தில் தனியார் பள்ளி உடற்பயிற்சி ஆசிரியர்கள் நடத்திய ஆறு ஓவர் கிரிக்கெட் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த மண்ணாடிப்பட்டு பகுதியில் இயங்கும் தனியார் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் மூலம் கோடை காலத்தை முன்னிட்டு மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் வகையில் ஆறு ஓவர் கொண்ட கிரிக்கெட் போட்டி இரண்டு நாள் நடைபெற்றது. இதில் திருக்கனூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த முப்பது அணிகள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் முதல் பரிசை மணவெளி அணியும், இரண்டாம் பரிசை திருக்கனூர் அணியும், மூன்றாம் பரிசு வம்புப்பட்டு அணியும் பெற்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் ராணுவ வீரர் நாராயணசாமி பரிசுகள் வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் கணபதி, சுரேஷ்குமார், முரளிதரன், சுபாஷ் ஆகியோர் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.